அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரும் ஜோதி அகவல் நமது ஆசான் வள்ளல் ராமலிங்க அடிகள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அறிந்து அடைந்து அனுபவித்து தமது திருவுள்ளத்தில் எழுந்தருளச் செய்து அகம் அகப்புறம் புறப்புறம் யாவும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இரண்டர கண்டு கலந்து கழித்து அருள் அமுதத்தை உண்டு உவந்து திருவருண்மை மொழியை தம் திருச்செவியால் செவிமுற்று மகிழ்ந்தும் திண்ணையில் உறங்கி கீழே விழ இருந்த வேளையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தம் திருக்கரத்தால் எடுத்து அணைத்து பரிசித்ததையும் தன்னுடன் இரண்டர கலந்த வேளையில் அகம் அகப்புறம் புறப்புறம் புறம் புறப்புறம் யாவும் கற்பூர நறுமணம் கமழ்ந்ததை நுகர்ந்த இன்பத்தையும் பகர்கின்றார்கள். அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு என்றும் பகர்கின்றார்கள். மேலும் பிரிவுற்று அறியா பெரும்பொருள் ஆயன் அறிவுக்கு அறிவாம் அருட்பெரும் ஜோதி என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தமது பூரண அருளையும் பூரண அறிவையும் ஒன்றாக அருட்பெரும் ஜோதி ராமலிங்க வள்ளலிடம் ஒப்படைத்ததையும் இரண்டர கலந்ததையும் மகிழ்வுடன் பகிர்கின்றார்கள். நீகேன் மறக்கினும் நின்னையாம் விட்டு போகேம் என என்னை பொருந்திய நிதியே என்று புகழ்கின்றார்கள். தாம் அடைந்த இப்படி அரிய பெரிய அருட்பேற்றினை எல்லா உயிர்களும் அடைந்து எல்லா உயிர்களும் நித்திய வாழ்வு வாழ வேண்டும், நித்திய சுகத்தை அடைய வேண்டும், பேரின்ப பெருவாழ்வு அனுபவிக்க வேண்டும், மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் திரு அகவலை நமக்கு எடுத்து இயம்பினார்கள்.